அனைவருக்கும் வணக்கம். மேஷம் ராசி பரணி நட்சத்திரம் நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது மேஷம் ராசி பரணி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்கப் போகுது என்ற தகவல் பற்றி பார்க்க போகின்றோம். உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் என்றால் இந்த பதிவை முழுமையா பார்த்து பயனடையுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் அல்லாது நீங்கள் நமது சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்து உள்ளீர்கள் என்றால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்துல இருக்கின்ற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாம பியூச்சர்ல மேஷம் ராசி பரணி நட்சத்திரம் பத்தி எந்த ஒரு பதிவு போட்டோம் என்றாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வழியாக தகவல் தெரியப்படுத்த முடியும் நண்பர்களே. பொதுவாகவே மேஷம் ராசி என்பது கால புருஷ தத்துவப்படி ஒன்றாவது ராசியா வருவீர்கள். சர ராசிகளில் ஒரு ராசி மேஷம் ராசி மற்றும் நெருப்பு தத்துவ ராசி நமது மேஷம் ராசி. மேலும் மேஷம் ராசியுடன் நிரந்தரமா மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீர்கள். அஸ்வினி ஒன்று முதல் நான்கு பாதங்கள், பரணி ஒன்று முதல் நான்கு பாதங்கள், கார்த்திகை முதல் பாதம் மட்டும். மேஷம் ராசி பரணி நட்சத்திரம் அதிபதி துர்கா தேவி தாயார் என்பதால் நமது மேஷம் ராசி பரணி நட்சத்திரம் நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார். உங்களால் முடியும் என்றால் ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கின்ற சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயார் கோவிலுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். அப்படி செய்தால் உங்களுக்கு வரவிருக்கும் பிரச்சனைகளில் இருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். தற்பொழுது உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களது ராசியில் அமர்ந்து உள்ளார். ஒன்றாம் வீட்டில் உள்ள செவ்வாய் உடல் ரீதியாக வலிமையாகவும் தைரியமாகவும் ஆக்குகிறார். நிறைய ஆற்றலும் உற்சாகமும் அவர்களின் ஆளுமையை வகைப்படுத்துகிறது. ஒன்றாம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் உங்கள் தொழிலில் சுறுசுறுப்பாக இருக்க முனைவீர்கள். புதிய மற்றும் புதியவற்றில் நீங்கள் தொடர்ந்து கடினமாக உழைக்கிறீர்கள். இந்த அணுகுமுறை உங்கள் வாழ்க்கையில் நிறைய செழுமையையும் உற்சாகத்தையும் கொண்டு வரலாம். உங்கள் தொழில்முறை வேலை மற்றும் அமைப்பில் நீங்கள் திறமையாகவும் இருப்பீர்கள். நீங்கள் ஆற்றல் மிக்கவர் மற்றும் ஆற்றல் நிறைந்தவர். பூமியில் உள்ள எந்த ஒரு சக்தியும் ஒருமுறை உங்கள் மனதை ஒரு செயலைச் செய்ய வைப்பதை தடுக்க முடியாது. வாழ்க்கை செயல்கள் நிறைந்தது. எந்த சவாலையும் நீங்கள் எதிர்கொள்ளலாம்.
ஆனால் உங்கள் லட்சியத்தை தொடரும்போது மற்றவர்களை காயப்படுத்தாமல் கவனமாக இருங்கள். இரண்டாம் வீட்டில் புதன் இருப்பதால் நீங்கள் சிறந்த வர்த்தகம் மற்றும் வணிகத் திறமைகளுடன் இருப்பீர்கள். இரண்டாம் பாவத்தில் உள்ள புதன் உங்களை வரலாறு மற்றும் மதத்தில் ஆழ்ந்த ஆர்வத்துடன் தேசபக்தி ஆக்குகிறது. புதன் உங்களை எதையும் விற்கக்கூடிய நல்ல விற்பனையாளராக மாற்றும். இரண்டாம் இடத்தில் உள்ள புதன் உங்களுக்கு நகைச்சுவை, புத்திசாலித்தனம், அறிவு மற்றும் இருப்பு ஆகியவற்றை ஆசீர்வதிப்பார். இரண்டாம் இடத்தில் உள்ள புதன் உங்களுக்கு கலை, பொழுதுபோக்கு மற்றும் கலாச்சார துறைகளில் உங்களுக்கு வெற்றியையும் பெருமையையும் தரக்கூடும். சூரியன் உங்களது இரண்டாம் வீடான தன மற்றும் குடும்ப ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். இரண்டாம் வீட்டில் சூரியன் இருப்பதால் நீங்கள் சமுதாயத்தில் மதிப்பு மிகுந்தவர்களாகவும் மற்றும் சொத்துக்களை கொண்டவர்களாகவும் இருப்பீர்கள். நீங்கள் உங்களது நல்ல கனவை நனவாக்க அயராது உழைப்பீர்கள். இரண்டாம் வீட்டில் சூரியன் உங்களுக்கு பொது சேவைகள் மற்றும் அரசியலில் சேர வாய்ப்புகள் ஏற்படுத்தும். இரண்டாம் வீட்டில் சூரியன் சில சமயங்களில் ஒரு நபரின் கடின உழைப்பு மற்றும் முயற்சி இல்லாமல் வெற்றியை தருகிறார். உங்கள் இரண்டாம் வீட்டில் சூரியன் இருப்பதால் உங்களை மற்றவர்கள் மதிக்கவில்லை என்றால் மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குரு உங்களது இரண்டாம் வீடான தன மற்றும் குடும்ப ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். இதன் காரணமாக உங்களுக்கும் உங்கள் வீட்டு நபர்களுக்கும் ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அனைத்தும் விலகும். உங்களது தன லாபம் அதிகரிக்கும். உங்களுக்கு வசூல் ஆகாத கடன் தொகை வசூல் ஆகும். நீங்கள் கடன் வாங்கிய இடத்தில் கடன் தொகையை திருப்பி செலுத்த வாய்ப்புகள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் தொழில் செய்பவர்களுக்கு வசூல் ஆகாத பணம் வசூல் ஆகிவிடும். உங்களது பிள்ளைகள் பெயரில் சிறு சேமிப்பு திட்டங்களில் பணத்தை சேமித்து வைப்பீர்கள். குரு பகவான் தான் இருக்கும் இடத்திலே இருந்து உங்களது ஆறாம் வீடான ருணரோக சத்தூரு ஸ்தானத்தை பார்க்கிறார். இதனால் உங்களுக்கு உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அனைத்துமே சரி ஆகும். மேலும் மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் வரும். நீங்கள் வேலை செய்யும் இடத்திலோயோ அல்லது தொழில் செய்யும் இடத்திலோயோ உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருந்தால் உங்கள் பாதை விட்டு விலகி செல்வார்கள். உங்களது அக்கம் பக்கத்தினர் உங்களுடன் நல்ல முறையில் பேசுவார்கள். முடிந்தவரை உங்களது ரகசியங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. வேலை செய்யும் இடத்தில உங்களது உயர் அதிகாரி பற்றி யாரிடம் தவறாக பேசாமல் இருந்தால் உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்கும். செய்யும் வேலை நிரந்தரம் ஆகும். வேலை இல்லாதவர்களுக்கு புதிதாக நல்ல வேலை கிடைக்கும். குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்தில இருந்து உங்களது எட்டாம் வீட்டை பார்க்கிறார். இதன் காரணமாக வசூல் ஆகாத கடன் தொகை வசூல் ஆகும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளில் இருந்து நல்ல தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவி விவாகரத்து செய்யாமல் மறுபடியும் சேர்ந்து வாழ வாய்ப்புகள் உண்டாகும்.
எட்டாம் வீடு உங்களது உடல் நலத்தையும் குறிக்கும் என்பதால் உங்களது உடல் நலத்தில் அக்கறை கொள்வது நல்லது. இல்லை என்றால் தேவை அற்ற மருத்துவ செலவுகள் உண்டாகும். மற்றும் எட்டாம் வீடு என்பது தேவையற்ற வம்பு வழக்குகளையும் குறிக்கும். உங்களால் முடிந்தவரை மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. இல்லை என்றால் தேவை அற்ற வம்பு வழக்குகள் வந்து சேரும். எப்பொழுதும் குரு பகவான் நின்ற இடத்தை விட தான் பார்க்கும் இடத்திற்கு பலம் அதிகம் என்பது ஐதீகம். அதற்கு தகுந்த மாதிரி குரு பகவான் தான் இருக்கும் இடமான இரண்டாம் வீட்டில் இருந்து உங்களது பத்தாம் வீடான தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தை பார்க்கிறார். இது ஒரு சிறப்பான அம்சமாகும். உங்களுக்கும் மற்றும் உங்கள் உயர் அதிகாரிகளுக்கும் என்னதான் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அனைத்தும் அந்தந்த நாள் முடிவில் சரி ஆகிவிடும். நீங்கள் எதிர்பார்த்த புரோமோஷன் உங்களை தேடி வரும். படிக்கின்ற மாணவர்கள் அயல் நாடு சென்று மேல் படிப்பு படிக்க வாய்ப்புகள் ஏற்படும். ஒரு சில நண்பர்கள் அயல் நாடு சென்று செட்டில் ஆவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். குரு பகவான் தான் இருக்கும் இடத்தில இருந்து உங்களது பனிரெண்டாம் வீடான சுப விரயஸ்தானத்தை பார்க்கிறார். இதன் காரணமாக உங்களது வீட்டில் தடைப்பட்டு போன சுப காரியங்கள் கைகூடும். நீங்கள் ஏற்கனவே வாங்கிய சொத்தில் வீடு கட்டுமான பணி ஆரம்பித்து வெகு விரைவில் முடிப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுக்கு கேது பகவான் உங்களது ஆறாம் வீடான ருணரோக சத்ருஸ்தானத்தில் உள்ளார். ஒரு சில நண்பர்களுக்கு இருந்து வந்த கண், பல் அல்லது பாயல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மேலும் நீங்கள் வேலை செய்யும் இடத்திலோ அல்லது தொழில் செய்யும் இடத்திலோ உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருந்தால் அவர்களின் பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கும் உங்களது உயர் அதிகாரிகளுக்கும் சற்று மன சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் சற்று பொறுத்து போவது நல்லது. நீங்கள் தர்ம சிந்தனை உள்ளவர்களாக இருப்பீர்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மத்தியில் புகழ் உடையவராக இருப்பீர்கள். நீங்கள் உணவு பிரியர்களாக இருப்பீர்கள். வெற்றிகள் பலவற்றை அடையக்கூடியவராக இருப்பீர்கள். சிலர் இராணுவத்தில் பணிபுரிவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் மிக்க ஆற்றல் உள்ளவராக இருப்பீர்கள். நீண்ட ஆயுள் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு ராகு பகவான் உங்களது பன்னிரண்டாம் வீடான சுப விரயஸ்தானத்தில் உள்ளார். நீங்கள் அயல் நாடு சென்று பணி புரிவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுக்கு வருங்காலத்தை உணரும் சக்தி இருக்கும். ஒரு சில நண்பர்களுக்கு சரியான சமயத்துக்கு பசி எடுக்காது. ஒரு சில நண்பர்களுக்கு தூக்கமின்மை இருப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களது கடின உழைப்பால் சாதிப்பீர்கள். உங்களது நண்பர்களுக்கு பண உதவி செய்து நஷ்டம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது.
நீங்கள் உங்களது குடும்பத்தை விட்டு வெளி ஊரிலேயோ அல்லது வெளிநாட்டிலேயோ வேலை செய்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வருவீர்கள். சனி பகவான் தற்பொழுது உங்களது பதினோராம் வீடான லாப மற்றும் முத்த சகோதர சகோதரிகள் ஸ்தானத்தில் உள்ளார். இதனால் சனி பகவான் உங்களை செல்வந்தர்களாகவும் ஆரோக்கியமாகவும் அதிர்ஷ்டசாலியாகவும் ஆக்குவார். உங்களின் கடின உழைப்புக்கு ஏற்ற பலன்கள் கிடைக்கும். சுயதொழில் செய்பவர்களை வாழ்வில் உயர் அந்தஸ்தை அளிக்கும். முதலீடுகள் மற்றும் வர்த்தகம் மூலம் லாபம் சாத்தியமாகும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் அதிக செல்வத்தை தரும். ஆசிரியர் வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். மேலும் நாம் மேஷம் ராசி பரணி நட்சத்திரம் பற்றி நாம் கூறிய கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடித்து இருந்தால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.